ஸ்கேம்னு கோர்ட் சொல்லல இப்போ எம்டி அவர் வெளிய வராரு வெளிய வரல நான் வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கலாம்னா கவர்மெண்ட் எல்லாமே ஓகே பண்ணியாச்சு ஹப் எல்லாம் வந்து நீ நடத்த முடியாது இது கவர்மெண்ட் கேஸ் தான் டிலே ரன் பண்றதுக்கு இப்ப அவர் வெளியே வந்து ரன் பண்றதுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொல்றீங்க அதே மாதிரி ரன் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க இது உங்களுக்கு இது இந்த கேள்வி மிதண்டாவத கேள்வியாகனாலும் வைக்கலாம் ஆனா இப்ப நான் இதே கேட்கல அப்ப ரன் பண்ண முடியலன்னு என்ன பண்ணலாம் சொல்லுங்க

பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இது சென்னையோட ஹைகோர்ட்டுக்கு வராங்கிறீங்க உறுதியா வாங்க ஒண்ணு பிரச்சனை கிடையாது ஒரு என்னோட அட்வொகேட் வந்து ரிட்டு போடுறாங்க போய் பாருங்க ரெண்டாவது பொருளாதார குற்றப்பிரிவுக்கு போய் நீங்க ஒரு நாலு பேர்த்த சென்னையில இருந்து கூப்பிட்டு போய் சார் இது மோஸ்டியா என்னன்னு கேட்கறதுக்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்

அந்த ஈரோட்ல எடு எடுத்துக்காட்டு ஈரோடு ஈரோட்ல கிரைம்ல இருக்கிற அத்தனை யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் வர சொல்லி இது இந்த நிறுவனத்து இந்த நிறுவனத்துக்கு அது இது கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டு இருக்குது அத நான் இந்த நிறுவனத்தோட அட்வொகேட்ஸ வச்சு நாங்க வந்து குவாஷ் பண்றது இது பொய் வழக்குனா குவாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு அவங்களை திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க அது அவங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்றதுக்கு இந்த கேஸ க்ளோஸ் பண்றதுக்கு இந்த எஃப்ஐஆர் இந்த போலீஸ் வந்து கொடுத்தது இது எல்லாத்தையும் எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு அவங்க வந்து அந்த அந்த கம்ப்ளைண்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இது வந்து மோசடி வந்து இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து இவங்க கொடுக்கறதுல எதுலையுமே முகாந்திரம் இல்லை இந்த நிறுவனம் மேல இப்படி வழக்குகள் இருக்கு ஒவ்வொரு வழக்கும் இங்க நடந்து முடிச்சிட்டாங்க ஓகே இப்போ நம்மளோட உங்களோட விஷன் என்னன்னா மக்கள் வந்து ஏமாறக்கூடாது எந்த மக்களும் வந்து பாமர மக்கள் வந்து பாதிப்படைய கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க கரெக்ட்ங்களா இப்ப வந்து எனக்கு என்னன்னா அப்படி சொல்ற நீங்க வந்து இந்த கம்பெனி மேல கேஸ் போடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே உள்ள இருப்பாங்க இல்லைங்களா டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்களே அவங்க கிட்ட எல்லாம் வந்து முதல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கோ ஏதாவது ஒண்ணு வச்சு இந்த மாதிரி நான் கேஸ் போட போறேன் உங்களோட அமௌண்ட் நீங்க வந்து கேளுங்க இல்லைன்னா வந்துட்டு நீங்க இப்படி சடனா கேஸ் போட்டு கம்பெனி ஸ்டாப் ஆச்சுன்னா இதை நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் உங்களுக்கு உங்களுக்கான புரிதல் வந்து இல்ல என்ன அப்படின்னா பல வழக்குகள் நாங்க வந்து இது எடுத்து இந்த மோசடி நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் பல வழக்குகள் எடுத்து நாங்க வந்து மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சிடலாம் சட்ட ரீதியா என்ன செய்ய முடியுமோ செஞ்சிடலாம் அதுல இருந்து காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு அடுத்து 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 நடந்துகிட்டேதான் இருக்கு அப்ப நாங்க என்ன யோசிச்சோம் ஒரு மோசடியாச்சு இதுக்கு முன்னாடியே வந்து நிப்பாட்டி அதாவது மோசடி நடக்கிறதுக்கு முன்னாடியே நிப்பாட்டி காமிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படி ஒரு மோசடி பெரிய மோசடி எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வந்து நூறு மோசடி நடந்துட்டு இருக்கும் இன்னைக்கு இன்னைக்கு மோசடி நடந்துட்டு இருக்கு ஆனா ஒரு ஆயிரம் மோசடியில ஏதாவது ஒரு ரெண்டு மோசடி தான் இந்த ஆயிரம் கோடிக்கு மேல

இது நம்ம ஏன்னா அந்த முதல் கேள்வியே உங்களுக்கு புரிதல் இல்லாதப்ப நான் எப்படி அஞ்சாவது கேள்வி பதில் சொல்ல முடியும் சரி எனக்கு புரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்க வந்து இந்த நிறுவனத்தை நீங்க வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு நீங்க விட்டுருந்தீங்கன்னா இந்த நிறுவனம் ரன் ஆயிட்டு இருக்குமா இல்லையா இல்லங்க இல்ல இல்ல கிடையாது உங்களுக்கு வந்து மோசடி இல்ல என்ன மோசடிங்கிறது நான் என்ன எதனால மோசடினு சொல்றேன் அத சொல்லுங்க இவ்வளவு நாள் நாற்பத்தி ஆறு ஆமா டவுன்லைன் வந்து டவுன்லைனோட அமௌண்ட் எடுத்து மேல இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க மணி ரொட்டேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்புறம் ஒரு வருஷத்துல நடந்தாலும் அதேதான் அஞ்சு வருஷத்துல நடந்தாலும் அதேதான் கம்பெனிக்கு ப்ராஃபிட் நடந்துட்டு இருக்கு அவங்க இன்கம் சோர்ஸ் எல்லாமே சொல்றாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விஷயம் மட்டுமே கம்பெனி விஷயம் இல்லை இப்போ யூடியூபர்ல ரெண்டு வகை ஒரு யூடியூபர் என்ன அப்படின்னா நான் சொல்றதா கரெக்ட்னு சொல்லிட்டு இது பண்றது ஓகேங்களா இன்னொரு யூடியூபர் ரெண்டு தெரபி கேட்டு எது நியாயமோ அத சொல்றது ஓகேங்களா எந்த

இது என்ன ஸ்கேமு எதனால சொல்லி சொல்றேன் இது இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க இதுல இப்படி எல்லாம் அப்படின்னா நல்ல கம்பெனி இதெல்லாம் பண்ண கிடையாது மந்த்லி ரிட்டர்ன்ஸ்ல வந்திருக்கும் அது எதுவுமே வர கிடையாது இது எதுவுமே நாங்க கட்டுக்கதைகள் சொல்ல எல்லாத்துக்கான லெட்டரும் நாங்க வந்து பேஸ்புக்லயே போட்டிருக்கோம் சோசியல் மீடியாலேயே எல்லாத்து போட்டு இருக்கிறோம் இது எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த அறுபது பக்கத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடினு இன்னைக்கு அவங்க சொல்றாங்க பிப்ரவரி மாசம் நாங்க வந்து அறுபது பக்கம் பக்கம் நாங்க வந்து அதுல பக்கத்துல நாங்க வந்து சொல்லிருக்கோம் ரெண்டு லட்சம் பேர்த்து காப்பிழந்தா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது கோடி இருக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் முப்பத்தி ஒரு கோடி டிஃபரன்ஸ் எவ்வளவு அக்யூரேட்டா நாங்க சொல்லி இருக்கோம் பாருங்க எவ்வளவு க்ளோஸா நாங்க வந்து சொல்லி இருக்கோம் என்னங்கிறது சொல்லி இருக்கோம் இது கவர்மெண்ட் வந்து விசாரிக்கும் போது கவர்மெண்ட் போய் கோர்ட்ல என்னன்னு சொல்றாங்க கவுண்டர் ஃபைல் பண்ணல கவுண்டர் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லி போய் சொல்றாங்க ஒரு தற்கொறை ஆனா கிறிஸ்டல் கிளியரா கவர்மெண்ட் கிட்ட சொல்லிருக்காங்க ஜட்ஜ் முன்னாடி சொல்லியிருக்காங்க ஒன்போதரை லட்சம் மக்களை ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஏமாத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் இதுதான் சீட்டட் சீட்டெட் ப்ராஜெக்ட்ல எங்கயுமே சொல்ல கிடையாது இங்கிலீஷ் படிப்பு படிப்பு நான் ஒரு டாக்குமெண்ட் சொல்றாங்க அங்க எங்க ப்ராஜெக்ட்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லு அதெல்லாம் போய் கவர்மெண்டே போய் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து சொல்லி அதான் தற்கொலை வந்து இந்த மாதிரி வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட இண்டிபெண்டன்ஸ் ஒட்டுக்காதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது இப்ப வந்து தள்ளி போன உடனே உடனே வந்து சரி அப்ப அசோக்கு ஏதாவது ஒண்ணு கட்டுக்கதைய ஒண்ணு சொல்லி விடலாம் அசோக் மாத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஆனா போலீஸ் சுவமோட்டாவா கேஸ் எடுத்திருக்காங்க அதாவது போலீஸா கேஸ் எஃப்ஐஆர் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கறத மாத்தி பேச என்னன்னு புரியுங்களா இல்ல அதாவது நான் உங்களோட தூண்டுதல் மூலியமா எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்களா தூண்டுதல் சுவமோட்டோன்னா

இப்போ அடுத்த லெவலுக்கு இப்ப எம் அவர் பெயில் வாங்கி வெளிய வந்தாலும் பேவர் போடுறதுக்கு சான்சஸ் இல்ல நூறு சதவீதம் சான்ஸ் இல்ல அதுதான் நான் வந்து விஜயகிருத்திக் வீடியோல பேசும்போது இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க இது இது கோர்ட்ல சொன்னாலும் எப்படி நல்லா கேட்டுக்கோங்க உங்க நிறுவனம் நல்ல நிறுவனம்னு கோர்ட்ல சொன்னாலும் ஒண்ணு

இப்ப இப்ப ஏதாச்சும் ஒரு பேசிக்கா சொல்லணும் நல்ல நிறுவனம்னு சொல்லிட்டு ஓகேங்களா இப்ப எந்த தரப்புல நாங்க சொல்றதுக்கே சீட்டட் நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக் பீப்புள்னு சொல்லிருக்காங்கல்ல அதை ஏத்துட்டு தானே ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜே வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா லுக்கிங் அட் த ஃபேக்ஸ் மெனி பீப்புள் வேர் சீட்டெட்னு சொல்லிருக்காரு இந்த கேஸ் உண்மைத்தன்மைகளை பார்க்கும்போது நிறைய முதலீட்டாளர்கள் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு ஜட்மெண்ட்ல ஜட்ஜு சொல்லி இருக்கார் அப்ப இன்னும் ஏன் மக்கள் வந்து கேஸ் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்ப இன்னும் வந்து இத்த பத்து லட்சம் ஒன்பது லட்சம் பேர் ஒன்பது லட்சம் பேர்ல இன்னும் கேஸ் கொடுக்கறதுக்கு ஏன் யாருமே முன்னாடி வருவாங்க அதுதான் இப்போ வந்து அது அது என்ன பாதிப்பு ஏற்படும் சொல்றேன் இப்போ இவங்க பெயிலுக்கு கேட்கும் போது இப்ப நான் வந்து எடுத்துக்காட்டுவேன் நான் வந்து பத்து பேர் இருக்கிறாங்க இவங்க அஞ்சு பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு முப்பது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அதை இப்போ இந்த முப்பது பேர் வந்து கம்ப்ளைண்ட் இல்ல இருபது பேர் கம்ப்ளைண்ட் அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்கன்னா வெயில் கேட்கும்போது என்ன சொல்றோம்னா இந்த அஞ்சு பேரோட காசை நான் கட்டுறதுக்கு தயாரா இருக்கேன் கோர்ட்ல இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் நீ நியமிக்கப்பட்டு சொல்றீங்க அந்த காசை நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் வெயில் கிடைக்கும் இப்போ ஒரு ஆயிரம் பேர் போயி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நிறுவனத்தை கிட்ட காசு இல்ல நூறு கோடி ரூபாய் இல்ல காசு இல்ல அப்படின்னா என்ன ஆகும் பத்து கோடி ரூபாய் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் என்னாகும் காசு அந்த நிறுவனத்தை வெளிய வர வெளிய வர முடியாது அப்ப விஜய் இது சத்யானந்த்னால இப்ப வெளிய வர முடியல அப்படின்னா என்ன ஆகும் விஜய ராவ்ட்டு சோ இப்ப வந்து கம்ப்ளைண்ட் குடுக்காம பாத்துக்கிறதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் பிச்சை எடுக்கிறேன் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் வேணும்னு கேட்டு கம்ப்ளைண்ட் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறேன் நான் பேசுறேன்னா இல்ல ஏதாச்சும் பேசி நான் நீங்க பேசுங்க ரமேஷ் கிட்ட ரமேஷ் அண்ணன் கிட்ட பேசுறேன் நான் பேசுறேன் எம்எச்சி கிட்ட பேசுறேன் நான் பேசுறேன் யாருகிட்ட பேசினா நான் பேசுறேன் அப்ப எதுக்கு நான் யாரையோ கூப்பிட்டு வரணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ நீங்க நீங்க பாமக வந்து ஒரு இதுக்கு கொடுக்க போகுது அதாவது நான் தான் மாவட்ட செயலர் நான் கோயம்புத்தூர் ஹெட்டுக்கு போது அசோக் தனியா தான் போவ பாத்துருக்கீங்களா இந்த வீடியோ பாத்தேன் எப்போ நீங்க போய் பாருங்க நான் தான் போவேன்

போய் இந்த கேஸ் விட்டுருங்க போய் என்னென்ன ஒர்க் நான் வந்து பண்ணிருக்கேன் அப்படின்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு குவாலிட்டியான ஒர்க் எத்தனை விஷயங்கள் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும் நான் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இது சொல்றேன் நான் லீகலா ஃபைட் பண்றேன் பெட்டிஷன் வைக்கிறது ஒரு இந்த நிறுவனம் மோசடி நிறுவனம் இதன் மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன் டீடைல்டா இருக்கும் நம்ம ஒரு ஒரு பெட்டிஷனும் பத்து பேஜ் அஞ்சு பேஜ் இருக்கும் அதுலயே கிளீனா சொல்லி இதுதான் நம்ம சட்டம் இப்படிதான் இருக்கு இதுதான் அப்படிங்கிறது கிளியரா சொல்லுங்க